Varalakshmi Sarathkumar Nicolai அப்படின்ற ஒரு நபரை 2ஆம் தேதி காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுடைய திருமணம் படு பிரம்மாண்டமா நடந்து முடிஞ்சது. இதை தொடர்ந்து சென்னையில நேத்து திருமண வரவேற்பு நிகழ்ச்சியும் நடந்தாச்சு. இதுல பிரபலங்கள் நிறைய பேர் கலந்துகிட்டு வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. சூழல் இப்படி இருக்கும்போது வரலட்சுமியுடைய கணவர் பத்தி மருத்துவரும் திரை ஆர்வலருமா இருக்கக்கூடிய காந்தராஜ் பேசியிருக்கக்கூடிய சில விஷயங்கள் அதிர்ச்சி தரக்கூடிய வகையில இருக்குன்னே சொல்லலாம். sarathkumaருடைய மகள் varalakshmi mumbai யை சேர்ந்த தொழிலதிபர் நிக்கோலை வந்து காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் இவங்க வந்து ஒரு மிகப்பெரிய கோட்டீஸ்வரர். அப்படி இருக்கக்கூடிய நிலையில நிறைய செல்வாக்கும் இருக்கு. தொழிலதிபர்கள், பாலிவுட் நடிகர்கள், நடிகைகள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரு கூடவுமே நல்ல பழக்கமும் இருந்துட்டு இருக்கு. அவருடைய தந்தையால ஆரம்பிக்கப்பட்ட அந்த ஆர்ட் கேலரியை தான் நிக்கோலாய் திறம்பட கையாண்டுட்டு இருக்காரு. அண்ட் நிக்கோலாய் ஏற்கனவே ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. ஆனா சில காரணங்களால அவங்க கிட்ட இருந்து விவாகரத்தும் வாங்கிட்டாரு. இந்த நிலையில அந்த தம்பதிக்கு 16 வயசுல ஒரு மகளும் இருக்காங்க. சூழல் இப்படி இருக்கக்கூடிய நிலையில வரலட்சுமியுடைய காதல் sarathkumarுக்கு தெரிய வரும்போது அவரும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டாரு. இதை தொடர்ந்து சில மாதங்களுக்கு நிச்சயதார்த்த விழா ரொம்ப சிறப்பாக நடந்து முடிஞ்சிருச்சு. ஜூலை 2ஆம் தேதி கல்யாணமும் நடந்தாச்சு. அண்ட் இந்த நிலையில என்ன இருக்கு அப்படின்னு கேட்டா, நிக்கோலாய் முதல் மனைவியை ஒருவேளை கொடுமைப்படுத்தி இருக்கலாம், அப்படி இல்லைன்னா நிறைய பெண்களோட தொடர்பு இருந்திருக்கலாம். அதனாலதான் அவங்க விவாகரத்தும் வாங்கிட்டு போயிட்டாங்க. இப்ப varalakshmi வந்து கல்யாணம் பண்ணிருக்காங்க. இவங்களுடைய நிலைமை என்ன ஆக போதோ தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம முதல் மனைவி இந்த கல்யாணத்துக்கு வரவே இல்லை. ஒருவேளை கூப்பிடாமையும் இருந்திருக்கலாம், இல்லைன்னா varalakshmi sarathkumar அவங்கள சரியா ட்ரீட் பண்ணாமையும் இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க.